மலேசியாவுக்குள் நுழைந்து முப்பது நாட்களுக்கும் மேற்போகாமல் தங்க விரும்பும் வெளிநாட்டவர்களுக்காக வரும் ஜனவரியில் இ எஸ் பி எனப்படும் இணையம் வாயிலான பயண அட்டையை குடிநுழைவுத்துறை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்நடவடிக்கையானது குடிநுழைவுத்துறையை டிஜிட்டல் மயமாக்கும் முயற்சிகளில் ஒன்று என்பதோடு சேவை முகப்பிடங்களில் நெரிசலை குறைக்கும் நோக்கிலானது என உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். பி எல் எஸ் எனப்படும் சமூக பயண அட்டை, பி எல் ஐ கே எனப்படும் நீண்டகால பயண அட்டை போன்றவற்றுக்கு புதிதாக விண்ணப்பித்து அல்லது புதுப்பிக்கவோ மாற்றவோ விண்ணப்பித்து காத்திருக்கும் வெளிநாட்டவர்கள் இந்த இ எஸ் பி அட்டைக்கு விண்ணப்பிக்கலாம். சாலை விபத்துகளில் சிக்கியவர்கள், இயற்கை பேரிடர்களில் பாதிக்கப்பட்டவர்கள், தவிர்க்க முடியாத இக்கட்டான சூழலில் சிக்கிய வெளிநாட்டவர்களுக்கும் அதற்கு விண்ணப்பிக்கலாம் என அமைச்சர் கூறினார். என்றாலும் உண்மையிலேயே தகுதி பெற்ற வெளிநாட்டவர்களுக்கு மட்டுமே இந்த இ எஸ் பி வசதி கிடைப்பதை உறுதி செய்ய விண்ணப்பங்கள் அனைத்தும் துல்லியமாக பரிசீலிக்கப்படும். அதே சமயம் இணையம் வாயிலாக மேற்கொள்ளப்பட்டாலும் பாதுகாப்பு விஷயத்தில் அனுசரணை போக்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை என டத்தோஸ்ரீ சைஃபுடின் திட்டவட்டமாக கூறியுள்ளார். விளம்பர பலகைகளில் இருமொழி தொடர்பான விதிமுறை குறித்து சுற்றுலா, கலை மற்றும் பண்பாடு அமைச்சர் டத்தோஸ்ரீ தியோங் கிங் சிங் எழுப்பிய விவகாரத்தை பரிகாத்தான் நேஷனல் மஸ்ஜித் தானா நாடாளுமன்ற உறுப்பினர் குறை கூறியதைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் கூச்சலும் குழப்பமும் ஏற்பட்டது. இந்த விவகாரத்தினால் எதிர்க்கட்சி மற்றும் ஆளும் கட்சி உறுப்பினர்களிடையே நேற்று கடுமையான விவாதமும் நடைபெற்றது. விளம்பர பலகைக்கான விதிமுறைகள் குறித்து தியோங் வெளியிட்ட அறிக்கையினால் தாம் அதிர்ச்சி அடைந்ததாக மாஸ் எர்மியாத்தி கூறியுள்ளார். தேசிய மொழியை பயன்படுத்தும் விளம்பர பலகைகளை காண்பிப்பதன் மூலம் இந்த நாட்டிலுள்ள வர்த்தகர்கள் சட்டத்திற்கு கீழ்ப்படிவதை உறுதி செய்யும் கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் நடவடிக்கைகள் சுற்றுலா பயணிகள் மலேசியாவுக்கு வருவதற்கான முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் நமது நாட்டின் போட்டித்தன்மையை தடுக்கும் என்றும் அமைச்சர் கூறியது தமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருப்பதாக மாஸ் எர்மியாத்தி தெரிவித்தார். அமைச்சரின் அந்த அறிக்கை உண்மையற்றதாக இருப்பதோடு இதுகுறித்து வெட்கப்படுவதாகவும் நமது நாட்டின் கலாச்சாரத்தை சுற்றுலா, கலை, கலாச்சார அமைச்சர் பாதுகாக்க வேண்டியவராக இருக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் சமயம், இனம் மற்றும் அரசு அமைப்பு குறித்த விவகாரங்களை சுற்றுலா அமைச்சர் எழுப்புகிறார் என்றும் மாஸ் எர்மியாத்தி குற்றம் சாட்டினார்.
Uh, dan saya terkejut apabila Yang Berhormat Menteri mendakwa tindakan D B K L untuk pastikan golongan peniaga di negara ini patuh undang-undang dengan mempamerkan papan tanda yang menggunakan bahasa kebangsaan akan mempengaruhi uh, keputusan pelancong untuk melawat Malaysia dan membantutkan daya saing negara kita di persada global. Ini adalah kenyataan yang tidak benar. Kerana apa?
Dan memalukan sebagai Menteri um, apa Pelancongan Seni Budaya sepatut mengangkat budaya kita dan uh, mempertahankan sebagaimana saranan yang berhormat.
Mesti tanah, mesti tanah, celah.
Uh, saya minta maaf, saya tak ada ni.
Mesti tanah celah. Kenapa guna dui bahasa adalah salah?
Duduk, tak payah nak celah. Dan Sultan Selangor, Sultan Selangor dah arahkan untuk tanggalkan, tanggalkan papan tanda tulisan Cina, Berita Harian sembilan
Mesti tanah tadi ada.
Yang Berhormat Raub, sila duduk.
belas November dua ribu lapan belas. Dan sebab inilah, tak usahlah Yang Berhormat Menteri eh, buat drama dan memetik agenda perkauman. Sebenarnya Yang Berhormat Menteri sebenarnya yang memakar, membakar tiga R di dalam dan juga di dalam luar negara. Dan hanya untuk menghalalkan papan tanda yang tidak patuhi undang-undang. Ini sangat tak betul. Macam mana saya nak kata dia buat drama? Malah kenyataan Yang Berhormat Menteri ini sangat bahaya dan boleh kita katakan sebagai kenyataan tiga R.
கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கி நேற்று வரையிலான மடானி அரசாங்கத்தின் இரண்டாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மலேசிய போலீஸ் படை சமன்களுக்காக வழங்கப்பட்ட சிறப்பு கழிவு மூலம் மூன்று நாட்களில் ஒன்பது புள்ளி பதிமூன்று மில்லியன் ரிங்கேட் வசூலிக்கப்பட்டது. புகிட் அமான் புலனாய்வு மற்றும் போக்குவரத்து அமலாக்கத்துறையின் இயக்குநர் Datuk Seri Mohamed Yusri Azan Basri இத்தகவலை வெளியிட்டார். ஒரு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று தொன்னூறு சமன்களின் மூலம் அந்த தொகை வசூலிக்கப்பட்டதாக அவர் கூறினார். சமன்களுக்கு தீர்வு காண்பதற்கான இலக்கை நாங்கள் நிர்ணயிக்கவில்லை. மாறாக சம்மன்களை பெற்ற முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு பேர் கழிவு கட்டண திட்டத்தில் தங்கள் நிலுவையில் உள்ள வழக்குகளை தீர்த்து கொள்ள விரும்பியது குறித்து பெருமைப்படுவதாக முகமது யூஸ்ரி கூறினார். இந்த நடவடிக்கையின் மூலம் நிலுவையில் உள்ள சமன்களுக்கு தீர்வு காணும் பொதுமக்களின் விழிப்புணர்வையும் ஆன்லைன் மூலம் தீர்வு காணும் போக்கையும் உணர முடிந்தது. வெள்ளிக்கிழமை முதல் நேற்று வரையிலான மூன்று நாள் காலகட்டத்தில் மொத்தம் ஒரு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று தொன்னூறு சமன்கள் மூலம் தொன்னூற்றி ஓரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரிங்கேட் திரட்டப்பட்டது. சிலாங்கூர் வணிக வளாகங்களில் அடுத்த ஆண்டு தொடங்கி வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டுக்கு தடை விதிக்க மாநில அரசு உத்தேசித்துள்ளது. பிளாஸ்டிக் பைகள் பயன்பாடு அற்ற மாநிலமாக சிலாங்கூரை உருமாற்றும் முயற்சியே அதுவென பொது சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் துறைக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜமாலியா ஜமாலுடீன் தெரிவித்தார். ஊராட்சி மன்ற அதிகாரத்தின் கீழ் அந்த உத்தேச திட்டத்தின் அமுலாக்கம் குறித்த விவகாரங்கள் தற்போது ஆராயப்பட்டு வருகின்றன.
அனைத்தும் சுமூகமானால் அடுத்த ஆண்டு அது நடைமுறைக்கு வரலாம் என அவர் கோடி காட்டினார். சுழியம் பிளாஸ்டிக் பயன்பாட்டு இலக்கை அடைய மாநில அரசு எடுத்து வரும் முயற்சிகள் குறித்து சிலாங்கூர் சட்டமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது ஜமாலியா அவ்வாறு சொன்னார். சிலாங்கூரில் ஈராயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் பல பேரங்காடிகள், சிற்றங்காடிகள், வணிக தளங்கள் ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பிளாஸ்டிக் பயன்பாடு இல்லாத நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அப்படியும் பிளாஸ்டிக் பை வேண்டுமென்றால் வாடிக்கையாளர்கள் தலா இருபது சென்ட் கட்டணம் செலுத்த வேண்டும். அதன் மூலம் வசூலாகும் தொகை மாநில சமூக நல அமைப்புகளுக்கோ பயனீடு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டங்களுக்கோ பயன்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்திய சமூகத்தை பிரதிநிதித்து இருபத்தி இரண்டு அரசு சார்பற்ற அமைப்புகள் இன்று பினாங்கு தாசிக் குலுகோர் நாடாளுமன்ற உறுப்பினர் வான் சைஃபுல் வான் ஜானை நேரில் சந்தித்தன. நாடாளுமன்ற கட்டிடத்தில் நடைபெற்ற அந்த சந்திப்பின் போது ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தின் பொருளாதார மேம்பாட்டுக்கான ஆலோசனைகள் மற்றும் செயல் திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டன. இந்திய சமூகம் தொடர்பான விஷயங்களுக்கு எதிர்க்கட்சியான பெரிகாத்தான் நேஷனல் குரல் எழுப்ப வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டதாக வான் சைஃபுல் தெரிவித்துள்ளார். அவர்களின் மனக்குமுறல்களை கேட்கையில் இந்தியர்களின் நலன் காப்போம் என பதினைந்தாவது பொதுத் தேர்தலின் போது வழங்கிய வாக்குறுதியை புத்ராஜெயா காற்றில் பறக்க விட்டிருப்பது தெளிவாக தெரிவதாக தனது முகநூல் பதிவில் வான் சைஃபுல் கூறிக்கொண்டுள்ளார். இந்நிலையில் மலேசிய இந்தியர்களின் நலன் காக்கவல்ல திட்டங்களை பர்சாத்து கட்சியின் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களுக்கான பர்சகுத்து பிரிவும் வரைந்து வருவதாக அக்கட்சியின் உச்சமன்ற உறுப்பினருமான வான் சைஃபுல் கூறியிருக்கின்றார். இதனிடையே இச்சந்திப்பு பற்றி ஐ இருபத்தி ஐந்து இயக்கத்தைச் சேர்ந்தவரும் கோபியோவின் துணைத் தலைவருமான ரவீந்திரன் வணக்க மலேசியாவிடம் கருத்துரைத்த போது, இந்திய மேம்பாட்டு திட்டங்கள் ஆக்ககரமான முறையில் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்வதை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் இந்தியர்களின் மேம்பாட்டுக்கான ஒரு தீர்க்கமான திட்டத்தை கொண்டிருப்பது அவசியம். அதை முன்னெடுப்பதற்கு வான் சைஃபுல் உறுதியளித்திருப்பதாக ரவீந்திரன் கூறினார்.
ஆண்களுக்கு எதிரான பாலியல் வன்செயல் தொடர்பான வழக்குகளின் எண்ணிக்கை எச்சரிக்கை அளவை எட்டியுள்ளதோடு அண்மையில் ஆண்கள் சம்பந்தப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாலியல் தொந்தரவு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மகளிர், குடும்பம் மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ நான்சி சுக்ரி தெரிவித்திருக்கிறார். இத்தகைய சம்பவங்கள் குறித்து புகார் அளிக்க பல ஆண்கள் இன்னும் முன்வரவில்லை என்றாலும் அண்மைய ஆண்டுகளில் ஆண்களுக்கு எதிரான வன்முறைகள் கணிசமாக அதிகரித்து உள்ளதாக அவர் கூறினார். மேலும் ஆண்களுக்கு இடையே நடக்கும் பெரும்பாலான பாலியல் வன்முறை சம்பவங்கள் ஒரே பாலினத்தைச் சேர்ந்த நபர்களை உள்ளடக்கியது என்று சந்துபோங் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் குறிப்பிட்டார்.
இதற்கு முன் இது தொடர்பாக இருபது வழக்குகளுக்கு மேல் பதிவாகியதில்லை. ஆனால் சட்ட ஆலோசனை திட்டத்தை தொடர்ந்து அந்த எண்ணிக்கை ஆயிரத்திற்கும் மேலாக அதிகரித்தது என்று அவர் நாடாளுமன்றத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிப்பதற்கான அனைத்துலக தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியபோது நான்சி சுட்டிக்காட்டினார்.